விஜயின் அம்மா கிறிஸ்தவர், தனி விமானம் வாங்கிக் கொடுத்ததே பாஜக தான், வெடிக்கும் அப்பாவு. உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். திருநெல்வேலியில் இது சம்பந்தமான நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சபாநாயகர் அப்பாவு பத்திரிகையாளர் சந்திப்பில் விஜயை கடுமையாக தாக்கி பேசினார். அப்பாவு பேசியதாவது: விஜயின் மூன்று நிமிட பேச்சை கேட்டேன். ஜெயராஜ் பென்னிக்ஸ் வழக்கில் இறந்தவர் பெயர் கூட விஜய்க்கு சரியாக தெரியவில்லை. யார் வசனம் எழுதி கொடுத்து அவர் வாசிக்கிறார் என்றே தெரியவில்லை. ஜெயராஜ் பென்னிக்ஸ் வழக்கில் முறையாக விசாரிக்கவில்லை என்றால் நீதிமன்றம் சென்று சிபிஐ விசாரணை கேட்பேன் என்றுதான் ஸ்டாலின் கூறியிருந்தார். அஜித்குமார் விஷயத்தில் சம்பந்தப்பட்ட அத்தனை பேர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முதல்வரே அந்த குடும்பத்திடம் மன்னிப்பு கேட்டிருக்கிறார். அப்படி இருக்க விஜய் யார் சொல்லி இப்படி செய்கிறார் என தெரியவில்லை. வருமான வரித்துறையிலிருந்து அருண்ராஜ் வந்திருக்கிறார். அவரை அமித்ஷா அனுப்பி வைத்ததாகத்தான் சொல்கிறார். விஜய் வீட்டுக்கு வருமான வரித்துறை ரெய்டு வந்த பொழுது ஆனந்தை வைத்துத்தான் சரி கட்டினார்கள் என சொல்கிறார்கள். புஸ்ஸி ஆனந்த் பாண்டிச்சேரியில் விஜய் ரசிகர் மன்ற தலைவராக இருந்தபோதே அவருக்கு அமித்ஷாவோடு தொடர்புண்டு. ஒய் பிரிவு பாதுகாப்பை விஜய் கேட்காமலேயே கொடுக்கிறார்களே, அவருக்கு தனி விமானமே வாங்கி கொடுக்கிறார்கள். விஜயின் அம்மா கிறிஸ்தவர், சிறுபான்மையினரின் வாக்கை உடைக்கத்தான் அவரை பாஜக இறக்கியிருக்கிறது என சொல்கிறார்கள் என்றார் அப்பாவு.